அவங்கள நீங்க அனுப்புங்க சார். அவங்கள அனுப்புங்க. சும்மா கலைஞ்சிருவாங்க நினைக்காதீங்க. ஒருத்தன் கூட கலைய மாட்டான். லட்டி சார்ஜ் தூக்குனா கூட ஒருத்தன் கூட கலைய மாட்டான். ஆனா நீ தூக்கி பாருங்க, ஓடி போயிடுவான். அப்படியாடா? குண்டான் தடிகள் தாக்கினாலும், குண்டுகள் நெஞ்சை பிளந்தாலும் விலக மாட்டோம், விலக மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விலக மாட்டோம். விடுதலை பாதையை விட்டு ஒருபோதும் விலக மாட்டோம். தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள். எழுச்சி தமிழர் திருமாவளவனின் வீரம் மிக்க தம்பிகள் நாங்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின், தந்தை பெரியாரின் வாரிசு நாங்கள், வாரிசு நாங்கள். அடக்க நினைப்பது போலீஸ் ஆணவம். அடங்க மறுப்பது, அடங்க மறுப்பது, அடங்க மறுப்பது. ஆமா, விழ விழ எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம். விழ விழ எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம். படையை பெருக்குவோம், படையை பெருக்குவோம். தடையை நொறுக்குவோம், தடையை நொறுக்குவோம். சனாதன சக்திகளுக்கு துணை போகின்ற மாவட்ட காவல் நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். விடமாட்டோம், விடமாட்டோம். பேரணியாக போகாமல் விடவே மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். ஜனநாயக சக்திகள் விடமாட்டோம். மனித உரிமை பாதுகாவலர்கள் விடமாட்டோம். ஒருபோதும் விடமாட்டோம்.
அதை கண்டிச்சு சாலை மறியல் பண்ண ரெண்டு கட்சியுடைய பொறுப்பாளர், மண்டல துணை செயலாளர் உட்பட எல்லாரையும், ஹார்ட் பேஷண்ட் அவர், அவரை தூக்கி தேவையில்லாம சாலை மறியல் இல்லாதவரை அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரிமாண்ட் பண்ணிக்கிறார். சாலை மறியல் இல்லை, ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிக்கிறாங்க. பெண்களை வந்து ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. அங்க அப்பட்டமான திருட்டு வழக்கு, சிசிடிவி.